நடைபெற்ற வேளாண் பட்ஜெட்டில் டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்தை முற்றிலுமாக வஞ்சித்துள்ளதாக விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்த விவசாயிகள் தங்களது குறைகளை தெரிவித்தனர். இதில் டெல்டா பாசன விவசாய சங்க மாவட்ட தலைவர் அன்பழகன் கூறுகையில், கடந்த வேளாண் பட்ஜெட்டில் டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்தை புறக்கணித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை விவசாயத்துறை அமைச்சரிடம் கொடுத்தும் தமிழக அரசுக்கும் அனுப்பியும் நடைபெற்ற வேளாண் பட்ஜெட்டில் ஒரு அறிவிப்பும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அறிவிக்கவில்லை என பேசினார். மேலும் நெல்லுக்கு குவிண்டால் ஒன்றிற்கு 2500 வழங்குவதாக தேர்தல் வாக்குறுதியில் தற்போதைய ஆட்சியில் உள்ள தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஆனால் 2450இலிருந்து 50 ரூபாய் கூட்டி 2500ஆக அறிவித்துள்ளீர்கள். ஆனால் மத்திய அரசு ஒவ்வொரு வருடமும் குவிண்டால் ஒன்றிற்கு 100 ரூபாய் உயர்த்தி வருகிறது. தற்போது இந்த 4 வருடங்களில் 400 ரூபாய் உயர்த்தியுள்ளது மத்திய அரசு. தமிழ்நாடு அரசு என்ன உயர்த்தியுள்ளீர்கள்? மத்திய அரசால் வழங்கக்கூடிய 400 ரூபாய் பணத்தையும் உயர்த்தி வழங்கப்படவில்லை. வெறும் 50 ரூபாய் மட்டுமே உயர்த்தி 2500ஆக உயர்த்தி அறிவித்துள்ளீர்கள். மேலும் பயிர் காப்பீட்டுத் தொகை நாங்கள் சம்பாவுக்கும் குறுவைக்கும் உளுந்து பயிருக்கும் பிரீமியம் கட்டி வருகிறோம். ஆனால் பருவம் தவறிய மழையால் திடீர் பாதிப்பு ஏற்பட்டு எங்கள் வயலில் உள்ள நெற்பயிர்கள் கடந்த ஜனவரி மாதம் முற்றிலும் அழிந்தது. 2024 ஜனவரி மாதம் இதுபோன்ற திடீர் பருவம் தவறிய மழையால் மாவட்டத்தில் 70,000 ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் சேதமடைந்தது. தற்போது நிவாரணத் தொகையாக 10 கோடி அறிவித்தார்கள். ஆனால் சில விவசாயிகளுக்கு மட்டுமே சென்றுள்ளது. மற்ற விவசாயிகளுக்கு இதுவரை சென்றடையவில்லை. தற்போது 2025 ஜனவரி மாதம் பருவம் மழையால் 50,000 ஏக்கருக்கு மேல் பாதித்துள்ளது. இதற்கான நிவாரணமும் தமிழக அரசு அறிவிக்கவில்லை. பயிர் காப்பீட்டு கட்டியும் எங்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கவில்லை. 2023, 2024, 2025ஆம் ஆண்டுகளில் பயிர் காப்பீடு திட்டம் மக்கள் ஏமாற்றும் திட்டம் என குற்றம் சாட்டினார். ஏக்கர் ஒன்றிற்கு 544 ரூபாய் பயிர் காப்பீடு செலுத்துகிறோம். மயிலாடுதுறையில் 277 கிராமுக்கு 15 கிராமிற்கு மட்டுமே காப்பீட்டுத் தொகை மத்திய காப்பீட்டு நிறுவனம் வழங்கியுள்ளது. மீதமுள்ள கிராமத்திற்கு வழங்கப்படவில்லை. ஏன் பயிர் காப்பீட்டு நிறுவனத்தை தமிழக அரசு நடத்தக்கூடாதா என விவசாயி அன்பழகன் கேள்வி எழுப்பினார். அதனைத் தொடர்ந்து விவசாயி கும்கி ராஜேந்திரன் பேசுகையில், மயிலாடுதுறை வட்டத்திற்குட்பட்ட எல்லைப் பகுதியான ஆதமங்கல, கொள்ளிட கரையோர பகுதியில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு பிறகு நீர் ஆதாரத்திற்காக 490 கோடி ரூபாய் செலவில் மிகப்பெரிய தடுப்பணை ஒன்று கட்டப்பட்டுள்ளது. கட்டப்பட்டு பல ஆண்டுகள் ஆகியும் நீர்ப்பாசன பயன்பாட்டிற்கு திறக்கப்படவில்லை. அண்டை மாவட்டமான தஞ்சை மாவட்டத்தில் கொள்ளிட கரையோர பகுதிகளில் விவசாயம் செய்யும் மக்களுக்கு விவசாயம் செய்ய மாற்று இடத்தை வழங்காமல் அரசு அலைக்கழித்து வருகிறது. இதனால் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வரக்கூடிய நீர்ப்பாசனம் முற்றிலும் தடைபடுகிறது. உடனே அரசு இதனை தலையிட்டு கரையோர விவசாயிகளுக்கு தேவையான மாற்று இடங்களை அமைத்து கொடுத்து நீர்ப்பாசனத்திற்கு ஆதமங்கலம் டேமை திறந்து விவசாயிகள் பயன்படுத்துவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து சிபிஎம் கட்சியின் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில செயலாளர் துரைராஜ் கூறுகையில், மயிலாடுதுறையில் உள்ள ஸ்டேட் வங்கியில் 2 கடைநிலை ஊழியர்கள் முன்னாள் மேலாளரின் உதவியுடன் மகளிர் சுய உதவி குழுக்கள் பெயரில் வங்கிக் கணக்கு தொடங்கி தங்களுக்கு தெரிந்த பெண்கள் பெயரில் கடன் வழங்கியுள்ளனர். 5 லட்சம் முதல் 10 லட்சம் வரை கடன் வழங்கியதாக கூறி ஒவ்வொரு குழுவுக்கும் சுமார் 25,000 ரூபாய் வரை மட்டும் கடன் வழங்கிவிட்டு மீதி தொகையை 3 பேரும் கையாடல் செய்துள்ளனர். ஆனால் தாங்கள் வாங்காத கடன் தொகையை கட்டச் சொல்லி வங்கி நிர்வாகம் அந்த பெண்களை நிர்பந்தித்து வருகிறது. தற்போது மேலாளர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுவிட்டார். கடைநிலை ஊழியர்கள் தற்போது பணியில் இல்லை. இதுகுறித்து கடந்த ஆண்டு வங்கியின் முன்பு பாதிக்கப்பட்ட பெண்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். பின்னர் அப்போதைய மாவட்ட ஆட்சியர் ஒரு குழுவை அமைத்து 30 நாட்களுக்குள் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க சொல்லியிருந்தார். ஆனால் 5 மாதங்கள் ஆகியும் இன்னும் அந்த குழு என்ன நடவடிக்கை எடுத்தது என்று தெரியவில்லை. இது தொடர்பாக ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்றார்.
தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாநில துணைச் செயலாளர் துரைராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் இரண்டு கோரிக்கைகளை எங்களது சங்கத்தின் சார்பாக முதன்மையாக வச்சுருக்கோம். ஒன்று, மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆதனூர் குமாரமங்கலம் பகுதியில் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய 400 கோடி ரூபாய்க்கு 490 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த தடுப்பணை, இந்த தடுப்பணை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் மாநில செயலாளர் சிதம்பரம் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த பொழுது மாண்புமிகு மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கை 110 விதியின் கீழ் உடனடியாக அறிவிக்கப்பட்டு இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் இதுவரை வேலை முடிந்த பிறகும் அது பயன்பாட்டுக்கு வரல. அது பயன்பாட்டுக்கு வந்தால் தெற்கு ராஜன் வாய்க்கால் வழியாக மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் வடக்கு ராஜன் வாய்க்கால் வழியாக கடலூர் மாவட்டத்திற்கும் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் 20,000 ஏக்கர் நிலம் பாசனத்துக்கு கொண்டு வரப்படும். அதை உடனடியாக பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் வச்சிருக்கோம். ரெண்டாவது ஒரு முக்கியமான கோரிக்கை, மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பெண்கள் சுய உதவி குழுக்கள் என்ற பெயரில் அந்த வங்கியில் பணிபுரிந்த 2 கடைநிலை பெண் ஊழியர்களும் முன்னாள் வங்கி மேலாளர் சதீஷ்குமார் ஆகிய 3 பேரும் கூட்டு சேர்ந்து தங்களுக்கு தெரிந்த பெண்களை அழைத்து வந்து போலித்தனமாக சுய உதவி குழுக்கள் என்று உருவாக்கி ஒவ்வொரு குழுவுக்கும் 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அந்த கடனை அந்த குழுக்களுக்கு 50,000 ரூபா இல்லை 75,000 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. மீதி பணம் முழுவதையும் இந்த 3 பேரும் கூட்டு களவாணிகளாக இருந்து அவங்க சுற்றிட்டு போயிட்டானுங்க. இப்போ மேனேஜர் போயிட்டாரு, இந்த 2 பெண் கடைநிலை ஊழியர்களும் வங்கியில் வேலை செய்யலை, இது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட பெண்கள் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் காத்திருப்பு போராட்டம் வங்கியின் முன்னாடியே உட்காந்து நடத்தினாங்க. அதன் பிறகு மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணாருன்னா, அவர் மாவட்ட ஆட்சியரினுடைய பர்சனல் செக்ரட்டரி கணக்கு அவருடைய தலைமையில் 4 பேர் கொண்ட ஒரு குழுவை போட்டிருக்காங்க. அந்த குழு 30 நாட்களுக்குள்ள அறிக்கை வெளியிடும், தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னாங்க. ஆனால் குழு அமைக்கப்பட்டு 5 மாதங்களை கடந்த பிறகும் இதுவரை குழுவின் அறிக்கை என்னன்னு யாருக்குமே தெரியாது. பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் சுதந்திரமாக செயல்படுவதோடு பாதிக்கப்பட்ட பெண்களை தவறு செய்த குற்றவாளிகள் வீடுகளுக்கு சென்று மிரட்டக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கொள்ளையடித்த குற்றம் செய்த அந்த 3 குற்றவாளிகள், முன்னாள் வங்கி மேலாளர் சதீஷ்குமார், வங்கியினுடைய கடைநிலை ஊழியர்கள் இந்த சங்கீதா, இன்னொரு பெண்மணி, இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்களை கடனை திருப்பி செலுத்த வேண்டும் என்று வங்கி நிர்வாகம் நிர்பந்திக்க கூடாது. அப்படி தொடர்ந்து அவர்கள் நிர்பந்தித்தால் ஏதாவது அங்கே அசம்பாவிதங்கள் நடைபெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஆகவே மாவட்ட ஆட்சியரிடம் மீண்டும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுங்கள், குழுவின் பரிந்துரைகளை உடனடியாக வெளியிடுங்கள், பாதிக்கப்பட்ட பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பேசியிருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.